ஆம்புலன்ஸ், ஆம்புலன்ஸ் போட்டிருக்காங்க. யாருன்னு தெரியல. ஹாய், வீட்டிலிருந்து போன் வந்துவிட்டது. ஹாய், வீட்டில் இருந்து.
இல்ல சரண் அண்ணா.
சரண் அண்ணன் சொல்லக்கூடாது சொன்னல. அம்மா, அம்மா.
இல்லண்ணா, இல்லண்ணா.
அம்மா, அண்ணன் சொல்லக்கூடாது சொன்னல.
கம்முனு இரு.
இந்த பக்கம் தான். இந்த பக்கம் தான், இந்த பக்கம் தான், இந்த பக்கம் தான் போகணும்.
யாரு நூறு
பாரு.
யாரு 100 யாருக்கு தெரியும் சரணண்ணா? என்ன பண்றீங்க இருவரும்? ஐயோ, அது என் மாதிரி. என்ன பண்றீங்க இருவரும்? ஏ, போயிட்டு இருக்கிற சரணண்ணா.
பாரு, 109 பேர்.
ஆமா சரணண்ணா, 109 பேர். அப்பா, 147 சரணண்ணா. பாதை தெரியுது போச்சு. பாதை தெரியாம போச்சு. இது பாதை காட்டு, வழி தெரியலையா ஆமா.
என்னம்மா? என்னதும்மா?
பாதை தெரியாம போயிடுச்சாம்.
வந்தாச்சு. ஒரு பில்டிங் இருந்தா அந்த சூரியனை தூக்கி போட்டு மிதிக்கலாமே.
அண்ணாக்கு ஒரு பையன் போற லிஃப்ட் கொடுக்கலாமா சரணண்ணா?
வேணுமா? யாரோ புதுசு புதுசு புதுசா யாரோ வந்திருக்காங்க பாருங்க. அம்மா, இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் கொஞ்சம்.
தண்ணி கட்டலாமா?
சரிதான். ஆறு.
140 சரணே கேகேஆர் சிஸ் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். இது யாரு லைவ் தங்கம்? இது உங்க லைவ் தான் சரண் அண்ணே. கேகேஆர் சிஸ் ரேவதி அக்கா. சரணே, விசேஷம் முடிந்தது. அங்க தண்ணி கிடக்கு பாரு சரணனே, எப்படி இருக்குன்னு. சூப்பரா இருக்குல்ல? 166 சரணண்ணா. எப்படி இருக்கு?
ஆறா? ஆறாமா என்னது? ஆறா கடலா?
ஆறுடா.
கடல் எப்படி இருக்கும்?
சரணே சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் அக்கா, வாழ்க.
தனு. தனு.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.
இல்லம்மா, சாரானு சரணு கரு கரு கருப்பாயி.
உங்கள் ஊரில் எது கடல்? அதான் பாரு சரண் என்ன, சரண் மாமா ஊர்ல தான் கடல் இருக்கும். இதெல்லாம் காட்டிட்டு வாடா, இதெல்லாம்
கரு கரு கருப்பாயி. Yes, that's good.
டிரைவருக்கும் லாகின்னு
Butterfly, butterfly, where are you going?
காட்டுடா, இன்னும் இப்ப மாமா போட்டிருக்கான்.
உங்க ஊரில் எது கடலும்? கடல் ஏதோ
அப்படி கேளு சரண் அண்ணா.
அச்சோ.
ஏ, எங்கடா நீ சீட்ல உட்காருடா. சூப்பர் சூப்பர் அக்கா, விசேஷம் நல்லபடியா காட்டுல என்ன காட்ட முடியும், நல்லபடியா முடிந்து விட்டது. இனி நிறைய உழைக்க வேண்டும். அது தானே, நிறைய உழைக்க வேண்டும் தானே அக்கா? பூவெல்லாம் காட்டிட்டு வாடா. என்னடா பண்றதா? இதெல்லாம் காட்டுடா, மாமரத்து மாங்காய் தொங்குறது பாருடா. அதெல்லாம் காட்டு. நல்லா காட்டு. நீ காட்டுறது தெரியுதான்னு ஒரு நிமிஷம் நீயே பாரு தரணி.
தெரியுதுமா.
ஆ.
நல்ல இடம் இருந்த வீடியோ எடுடாமா.
அண்ணா, எடுத்து கொடுத்து யாராவது திட்டிட்டாங்கன்னா?
வேணாம், பேசாம போயிடுங்க, பேசாம போயிடுங்க, பேசாம போயிடுங்க.
அந்த பின்னாடி.
பேசாம போயிடுங்க. பேசாம போயிடுங்க, பேசாம போயிடுங்க.
சூப்பர் சூப்பர் அக்கா. நல்ல இடம் இருந்தா வீடியோ எடுடாமா. இந்தா மாமரத்தை வீடியோ எடுக்கட்டா சரணண்ணா? ஆனா தெரியாதே. திலகக்கா வாங்க, எப்படி இருக்கீங்க? எடுத்தா தெரியுமா சரணண்ணா? எடுத்து பார்த்துடலாமா? பாரு, மரம் நல்லா இருக்கு. ஆமாக்கா. பானை மரம் நல்லா இருக்கு. ஆமாக்கா. ஐயோ சரணி, ஏதோ இருக்கேன் சரணு. வீடியோ எடுத்தா என்ன, கொல்லையில் திருடினால்தான் திட்டுவாங்க. எல்லாம் ஒரு மாதிரி பார்த்துட்டு போகிறாங்க சரணண்ணா. என்ன சொல்கிறீங்க திலகக்கா? லைவ் ரவுண்டிங் வீடியோ எடுத்தா. ஸ்கூல் சரணு எப்போதான் வந்தேன். ஹாஹா.
வாங்க போலாம்.
லைவ் போடுற போனில் வீடியோ எடுத்தால் இங்கே ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. இந்தா. போன்ல வீடியோ எடுக்க முடியல.
கரு கரு கருப்பாக்கி மாங்காய் அப்படியே பத்து உடைக்கி.
ஆ, ஓடி ஓடிடலாம்.
ஓடுங்கடா, டக்கு போடுங்க, போங்க, போங்க, போங்க.
பையன் பாவம். ஆமா திலகக்கா, எவ்வளோ நேரம் தான் வண்டியில் வருது பாவத்தை. நாங்களும் 2 மணி நேரமா வந்துட்டு இருக்கிறோம்க்கா.
மெதுவா. பையன் பாவம்.
யார் இந்த பையனா பாவங்க? அங்க ஒரு நிறைய பனைமரம் காட்டுடா.
கருங்கரு கருப்பாயி.
என்ன ஊரு போறீங்க அக்கா? திருச்செங்கோடு அக்கா, லலிதா அக்கா வீட்டுக்கு போறோம். இந்நேரம் உன்னை காமிச்சு இருப்பான்டா. என்ன சொல்றீங்க சரண் அண்ணா? காமிச்சிருந்தா மண்டையை உடைச்சு மாங்காய் சாறு காய்ச்சிருப்பேன். புடு, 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 புடு.
எங்க
உரிமை. புடின்னா பிடிக்க மாட்டேங்குது நீ.
நீங்க இப்படி ஸ்டாப் பண்ணிக்கலாம்ல?
என்னம்மா, எப்படி ஸ்டாப் பண்ண முடியும்? பைத்தியக்காரனாடா நீ. பிரேக் பிடிக்க வேண்டிய கையை நீ இங்க போன பிடிச்சிருந்தா எப்படி ஆகுது? நல்லா பண்ணாத, எரிச்சல் வர மாதிரி.
நீங்க மட்டும் போன் பார்த்துட்டு இருக்காதீங்க.
நான் லலிதாவா?
நான்
திலகக்கா, லலிதாக்கா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்னு சொன்னேன் திலகக்கா. லலிதாக்கா வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கிற. காட்டு தண்ணி எவ்வளவு அழகா இருக்குது.
காரம், காரம். எனக்கு கை தான் வலிக்குது.
நாங்க எப்ப எப்படி எங்க வருவோம்னு எங்களுக்கே தெரியாது. கொண்டா.
ஆமா, என்னை குத்திட்டீங்க.
எந்த லலிதா? தனசேகரன் ரங்கோலி சேனலுக்கா? காமிக்கவில்லை. நீல கலர் சுடிதார் தான் காமித்தான். அப்படியா? சரி, என்ன?
பார்த்துருக்கலாம் எல்லாரும்.
ஆமா, ஆமா, கொக்கை பார்த்துருக்கலாம், குருவி பார்த்துருக்கலாம். இவங்கெல்லாம் கொக்கு குருவி எல்லாம். கிரீன் கலர் சுடி. ஆமா, கிரீன் கலரே தான் திலகக்கா. வெரி குட் சரண், நீங்க மாத்தி சொல்லிட்டீங்க.
என்ன சொன்னாங்க? என்ன கலரு?
நீல கலர் சரண் அண்ணா. செல்வகுமார் அண்ணா, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
என்னைய பார்த்துருப்பாங்க போல இது. நீல கலர்.
ஏ, என்னது வந்து நீல கலர் மாதிரி தெரியுது தரணி.
இல்ல.
உன்னோடது கிரீன் கலரு.
நீல கலரு. இங்க பாருங்க. இதை காமிச்சிடுவேன் நானு. இதை காமிச்சிடுவேன்.
திலகா, பாசமலர் அக்கா ஊர் வந்தாச்சா? ஐயா, அத்தை வந்துட்டே இருக்குது. அவ்வளோதான், வந்தாச்சு, வந்தாச்சு சகோ.
கரு, கரு, கருப்பாயி.
இங்க பாருங்க, தட்டெல்லாம் அறுத்து குச்சி ஊனி வச்சிருக்காங்க. திலகக்கா, அக்கா, தங்கம் கூட பிறந்த அக்கா லல்லி. நான் லலிதா இல்லை. அது பெயர் நீலம் இல்லையா? ஓகே, ஓகே, சரணு.
ஆமா, நீல தான்.
Thank you. Selvakumar அண்ணா. அண்ணா, சாப்பிட்டீங்களா செல்வகுமார் அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்கண்ணா? இல்லை சரணே, நேத்து அந்த கலரு பேரு மாத்திட்டாங்க. நேத்து அந்த கலரு பேர் மாத்திட்டாங்க.
ஊட்டி மலை ரோட்டில் தான் போது டூ வீலர் வண்டி ஓட்டுறது யார்? தங்கமணி பாசமலர். திலகக்கா என்ன சிரிப்பு? மத்திய அரசாணையா இருக்கும் போல. ஆமா, ஆமா, சரண் அண்ணா, இப்பெல்லாம் எல்லாம் கலர் கலரா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எல்லாம் கலர் எல்லாம் மாத்திட்டாங்க. ஆமா, என்ன கார் நிக்குது இது எப்படி? ஆமா, எருமை மாடு அதிகம் இருக்கிறது. ஆமா, ஹாய் விஜய் ப்ரோ, சாப்பிட்டாச்சா? தண்ணி பண்ணி நில்லு. இது எங்கடா நான் கொண்டு தண்ணி காட்டிக்கிட்டு இருக்கட்டும். அங்க உள்ள தண்ணி இருக்குதுன்னா. என்ன இது? அத்தனை பேரு காமிச்சது, ஆனா வெறும் ரெண்டு லைக் தான் போட்டிருக்குதா? என்ன கொடுமை இது? திருச்செங்கோடு போய் முதலில் வண்டியை ஒரு கண்ணாடி வை முதலில். Okay, okay, okay.
Okay தம்பி.
இல்ல, தாத்தா.
ஆமா, ஓகே தாத்தா.
ஹாரன் அடிக்க மாட்டியா? 120 தான், கண்ணாடி வச்சிரு. ஓகே சிஸ்டர், வச்சிடுறேன். 100 ரூபாய் தான் வரும். முதலில் வாங்கி வை. வைத்து விடலாம், வைத்து விடலாம், வைத்து விடலாம். வண்டி இப்போது தானே வெளியில வந்துட்டு இருக்கு. இனிமே தான் படிப்படியா ஒவ்வொன்றா வைக்கணும். மூணாவது லைக் வந்துட்டேன் மேடம். மலர் சிஸ்டர், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? கிட்டத்தட்ட நாங்க 1.5 மணி நேரமா லைவா போடுறோம். மலர்விழி, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? ஆட்டை பாரு சரண் அண்ணா, மாட்டை பாரு சரண் அண்ணா, எரியுது.
தண்ணி. பெருமாள் போனா? தண்ணி. ஆமாம்மா, அந்த பெரிய பில்டிங் இருக்குல்ல, அங்க ஒரு இது பண்ணிருப்பாங்க.
டவுனுக்குள்ள போய்கிட்டு இந்த பிள்ளை நம்மளை டவுனுக்குள்ள வர வேண்டாங்குது. டவுனுக்குள்ள போயிட்டு வண்டியான வண்டியா இருக்குது, பயமா இருக்குது. இப்போதுதான் மதிய உணவு சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் சீஸ். சவுக்கு கொல்லை. ஆமா, புட்றா தம்பி பிரேக்.
வாங்கம்மா.
இந்த வழி. வணக்கம் சரண் அண்ணா. எந்த வழி? அந்த வழி அக்கா. அக்கா, டவுனுக்குள்ள அந்த புள்ள வர சொல்லுது. நான் யாரு? நான் உள்ள பூந்து வரேன்ல. டவுனுக்குள்ள நான் சுத்தியா வந்தாலும் சரி, நான் நிம்மதியா வரேன். அங்க டவுனுக்குள்ள வந்தா வண்டியான வண்டியா. அடி ஆர்த்தி, பிரேக் புடுறா. என்னடா தூங்கிட்டு இருக்கடா? ஏன்டா லூசு பையனே? நாமக்கல் கலெக்டர் ஆபீஸ் வரலையா? நாமக்கல் கலெக்டர் ஆபீஸ் வழியாவா? திலகக்கா, இது நாமக்கல் கலெக்டர் ஆபீஸ் மாதிரியா தெரியுது உங்களுக்கு? திருச்செங்கோட்டு மலையை காட்டட்டுமா? வாசம அக்கா வீட்டு மாடு கன்று இருக்கிறதா? தோப்பு அழகு, தென்னை மரம் அதிகம் போல. ஆமா சரண் அண்ணே. ஆமா, இவன் போய் குழியில விட்டதுக்கு அப்புறம் தான் பிரேக்கை பிடிக்கிறான். அங்க ஒரு பையன் தனியா போறான், கடத்திடலாமா? இங்கே பாருங்கள். திலகக்கா, ஓ, திருச்செங்கோட்டு மலை தெரியுதா? பாசமா வயல் என்ன பயிர் போட்டுள்ளார்? திருச்செங்கோட்டு மலை தெரியுதுங்களா திலகக்கா?
இந்த பக்கம் போங்க.
ஏன் அந்த பக்கம் எதுக்குடா? லூசு பயலே, நம்ம உள்ளுக்குள்ள பூந்து வரோம். திருச்செங்கோடு தான், அந்த வழிதான். நான் திருச்செங்கோடே வந்துட்டேன். நான் எங்க நாமக்கல் கலெக்டரேட் ஆபீஸ் போக ஏங்கா? தெரியுது. அக்கா, உங்க சேனலை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படியா மலர்விழி சிஸ்? சரண் அண்ணா, என் சேனலை மலர் சிஸ்டரால கண்டுபிடிக்க முடியலையாமா சரண் அண்ணா? என்ன பண்ணி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கொடுங்க. திருச்செங்கோடு சிவன் கோவில் சாமி தரிசனம் பண்ணுங்க. ஆ, பண்ணிவிட்டோம், பாருங்கள். என்னமே அது உன்னோடு தன்னோடு. என்னது வந்து @தரணி @தங்கம்தரணின்னு சொல்லி இருக்கும் சிஸ்டர். இந்த மாதிரி முக்கோணத்துல எல்லாம் ஹாரன் அடிக்கணும் தரணி. என்ன பண்ணிட்டு வர? ஏம்மா, இப்ப வந்து ஹாரன் அடி. ஆமா, என்ன அந்த பிள்ளைக்கு சிக்னல் கொடுக்குறியாடா நீ? ஏய் எருமை, வயிற்றுல குத்துற. பிரேக்கு புடி தம்பி. இதை பிரேக் பிடிக்கிறதா? மலர்விழி, உங்க லிங்க் நான் தங்கைக்கு அனுப்பி உங்களுக்கு கமெண்ட் போட சொல்றேன்.
இது புடி, இது புடி. ஆ, இந்தாங்க.
1 மணி நேரம் புறப்பட்டு 4 மணி நேரம் ஆகுது. ஆமா, 1 மணி புறப்பட்டு. ஆமாண்ணே. ஐயா, அம்மாடி, நானும் என்ன பண்ண, நானும் வந்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் மட்டும் என்ன செய்ய? பிரேக்கு புடிடா தம்பி. யார்?
பிரேக் தாம்மா பிடிச்சிருக்கேன்.
நல்லா புடி தம்பி.
நல்லா பிடிச்சிருக்கேன்.
எங்க பிடிச்சிருக்கிற? ஆர்னடி தம்பி. அவதானம்.
இத காமிமா.
அப்படின்னா?
ஏ, குடிச்சிடாங்க. அத காமிக்க மாட்டீங்க. நல்லா நல்லா இருக்கு.
நாளை அக்கா வீட்டு வயல் இருந்து நேரலை. அவதானம்னா என்ன மலர் சிஸ்டர்? எனக்கு தெரியலைங்களே, புரியலைங்களே மலர் சிஸ்டர். பிரேக் தம்பி, ஓரமா போப்பா. பின்னாடியும் வண்டி வருது, முன்னாடியும் வண்டி வருது. இப்ப சும்மா இருக்கிற ரோட்டுக்கு எதுக்குடா ஆரணு?
பிரேக் பிடிக்கணுமா?
ஆமா, இல்லாத இடத்துல எல்லாம் பயணம் செய்றீங்கள், அதுதான் சொன்னேன். அப்படிங்களா மலர் சிஸ்டர்?
இத்தனை வண்டியா?
ஆமா, உங்களுக்கு தான் தரங்கிறாங்க. பாருங்க, வீடெல்லாம் பெரிய பெரிய வீடா, பெரிய பெரிய வீடா இருக்கு இங்கெல்லாம். இங்க எல்லாம் பெரிய பெரிய வீடு தான். பாரு பாரு, வேலி போட்டு அடைத்து வைத்து இருக்காங்க. ஆமாண்ணே, இங்க பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய வீடே தான் சரண். இங்க எல்லாம் 30, 40 வீடுக்கு மேல இருக்கும் போல. எல்லாம் பெரிய பெரிய வீடு தான். எல்லாம் பெரிய பெரிய வீடே தான். எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க ஒரு 40 வீடாட்டம் இருக்குது சரி. ஆமா.
அவன் ஏன்டா 10 அடி தூரம் வரையிலே நம்மளுக்கு காரணம் எடுப்பான்.
இன்னும் எவ்வளோ? வந்தாச்சு, வந்தாச்சு, வந்தாச்சு. வெடி குண்டு. ஐ மாடி. வந்தாச்சு, வந்தாச்சு. வெடி குண்டு வந்தாச்சு. வெடி குண்டு வந்தாச்சுமா.
அக்கா, ஸ்வீட் பழம் பூ வாங்கி செல்லவில்லையா? அதெல்லாம் வாங்கி போகணுமா? இது எந்த இடம்? இது திருச்செங்கோடு சிஸ்டர்.
அவ்வளோதான், வந்தாச்சு.
காசு நிறைய இருக்கும் போல. அடா விட்டு தள்ளுமா. ஆமாக்கா, ஆமா அண்ணா, சரணா. தமிழ்நாடு மலர்விழி. திமிரு பிடிச்சவனே. அழகு. Thank you sister.
யாரும் என்னை அழகுன்னு
உங்களை யாரு இப்ப அழகுன்னு சொன்னா? சரணண்ணா, இதை வாட்ச் பண்ணிக்கோ சரணண்ணா நல்லா. அதை நான் சொன்னேன். இங்க பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய வீடா இருக்கா சரணண்ணா? இங்க பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய வீடா இருக்கா?
அதான் தெரியும்.
இந்தோ, நான் சொன்னேன்ல, பெரிய பெரிய வீடா இருக்கா. நம்ம அவ்வளவுதான், அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கடா போன?
ஏ புறப்பா. இந்த கடையில தான் உங்களுக்கு கோலம் வாங்கிட்டு இருக்கோம். நாய்க்குட்டிலாம் சுத்தும்.
சரி, ஓகே, சரணண்ணா, லைவை முடிச்சுக்கலாமா? மக்கள் இதுவே வந்து விட்டோம்.
கட் பண்ணிட்டா? பாய் பாய் எல்லா இடத்துக்கும்.
தங்கம் மழை இருக்குடாமா. ஆமா சரணண்ணா.
எல்லாத்துக்கும் பாய்.
இருடா, ஏன்டா? மகாசகா வாங்க வேண்டிய.
பலாப்பழம் காமிக்குதா? பலாப்பழம்.
இங்க பலாப்பழம், பலாப்பழம், பலாப்பழம். ஐயோ, ஆமாண்டா, காட்டுறா, காட்டுறா பலாப்பழத்தை.
தெரியலம்மா.
தெரியலையா?
ஆமா.
பலாப்பழம் இருக்குது சரணண்ணா இங்கே, பழமரம்.
நான் அன்னைக்கே சொன்னேன்.
ஓகே, லைவ் கட் பண்ணிக்கலாம் சரணண்ணா, பாய். கட் பண்ணிடு.